Hello friends, welcome back to Shabiya's lifestyle. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க நம்புகிறேன். ஸோ ரொம்பவே ஒரு டேஸ்டியான கேசரி தான் இன்றைக்கி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு கீ தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி திராட்சையை ஃபஸ்ட் நம்ம வந்து கோல்டன் ப்ரௌனாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். ஸோ ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் தென் வந்து ஏதாவது ஒரு ஸ்வீட்டாக ஒரு செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல கேசரி இருக்கும். ஸோ எங்கள் வீட்டிலலாம் அப்படி தான், உங்கள் வீட்டில் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். முந்திரி திராட்சை கொஞ்சம் கூட இருக்கும் போது கேசரி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கூடையே போட்டு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அந்த கீலேயே நான் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அந்த ரவையுமே நல்லா வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ கோல்டன் ப்ரௌன்லாம் தேவையில்ல, லைட்டாக அந்த கீ மட்டும் அப்சர்வ் ஆனால் போதும். ஸோ இந்த கேசரி நான் எதுக்காக செய்கிறேன் அப்படின்னா, ஷமீருக்கு வந்து பர்த்டே, அதனால் ஸ்கூலுக்கு வந்து சாக்லேட் கொடுத்து அனுப்பாமல் நம்ம டிஃப்ரெண்ட்டாக கேசரி கொடுத்து அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த ரவையை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா பெரட்டி பெரட்டி விடுங்க. ஸோ அந்த கீ எல்லாமே நல்லா அப்சர்வ் ஆகிடும். அடி பிடிச்சிக்காமல் பார்த்துக்கோங்க, இல்லைன்னா தீஞ்ச ஸ்மெல் வந்தால் கேசரி வந்து நல்லா இருக்காது. ஸோ இதையுமே நம்ம வறுத்து ஒரு சைடில் எடுத்து வச்சுக்கலாம். நேற்று ஷமீர் குட்டியோட பர்த்டே மார்ச் 21. ஸோ விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. நம்மளோட யூடியூப்பில் இருந்து ஸோ நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க, அவங்க எல்லாருக்குமே நான் thanks சொல்லிக்கிறேன். ஸோ வறுத்த ரவையை நம்ம ஒன் சைடு எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த கப்பில் வந்து ரவை எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் வந்து 1.5 கப் அளவுக்கு தண்ணி மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ தண்ணி மெஷர் பண்ணி அதையுமே நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கலாம். தண்ணி கொதித்த பிறகு நம்ம வந்து அதுலேயே ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணும்போது இன்னுமே டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி தரும். ஸோ தண்ணி அளவு மட்டும் கொஞ்சம் வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸோ நல்லா தண்ணி கொதித்தோடனே நம்ம ரவை ஆட் பண்ணிக்கலாம். ரவை போட்டோடனே நல்லா கிளறி விட்டுருங்க, இல்லைன்னா அப்படியே வந்து நமக்கு திட்டமாக உட்காந்துரும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் கொஞ்சமாக ஃபுட் கலர் இன்றைக்கி ஆட் பண்ணுறேன். மேக்ஸிமம் கேசரினாவே நமக்கு ஆரஞ்சு கலர் தான். ஸோ அந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு டிஃபைன் பண்ணி வச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நான் இன்றைக்கி ஆரஞ்சு கலரில் தான் ஃபுட் கலர் போட்டு செய்ய போகிறேன். ஸோ போட்டு நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் எந்த கப்பில் வந்து ரவை எடுத்தீங்களோ அதில் நான் 3/4 கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். சுகர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணும்பொழுது நமக்கு கொஞ்சமாக இலகிற தன்மை மாதிரி வர மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அதுக்கு பயப்பட தேவையில்லை. ஸோ அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணாவே போதும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சமாக கீ ஆட் பண்ணி ஆட் பண்ணி கிளறி விட்டுட்டே இருங்க ஒரு 2-3 மினிட்ஸ்க்கு.
ஸோ ஃபைனலாக நம்ம வந்து நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா ஆல்ரெடி முந்திரி திராட்சை, அதை இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஸோ கலந்து கொடுத்து சர்வ் பண்ண வேண்டியது தான். ஸோ சூப்பரான டேஸ்டியான கேசரி ரெடி ஆகிடும். ஸோ கேசரி யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு குட்டி லைக் போடுங்க. சூப்பராக மார்னிங்கே வந்து கேசரிலாம் ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. அவனுக்கு பிடிச்ச மாதிரி காரம் கம்மியாக போட்டு பிரிஞ்சி ரைஸ் கேட்பான். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி இன்றைக்கி கொடுத்துருக்கேன். ஸோ அவனோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே ஷேர் பண்ண சொல்லி தான் கொடுத்து அனுப்பிச்சிருந்தேன். ஸோ ரொம்பவே ஹாப்பியாக பர்த்டே எல்லாம் செலிப்ரேஷன் எல்லாம் முடிஞ்சிருச்சு. Thanks for வாட்சிங்.